அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு அவசர பதிவு. ஜூன் மாசம் பன்னெண்டாம் தேதி வியாழக்கிழமை பிரபஞ்ச வசிய நாள். இந்த நாள் பிரபஞ்சம் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மறு வாய்ப்புன்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல மூணே மூணு ஏலக்காய் மட்டும் இருந்தாலே போதும், நிச்சயமா குபேர யோகம் ஏற்படும்னே சொல்லலாம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இது பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவானோட வழிபாட்டுக்கும் கோடீஸ்வர யோகத்தை நமக்கு அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கும் உகந்த நாள். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா அமைஞ்சிருக்கு. இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில ரெண்டு அற்புதமான சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல இன்னைக்கு நமக்கு மூணு மூணுங்கிற சேர்க்கை இருக்கு. இன்னைக்கு தேதி பன்னெண்டு, இதோட கூட்டுத்தொகை மூணு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வியாழக்கிழமை குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குரு பகவானுக்குரிய நம்பர் மூணு. வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த அமைப்பு கூடுதல் சிறப்பு. அடுத்ததா இந்த நாள்ல ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மாஸ்டர் ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இன்னைக்கு தேதி பன்னெண்டு, இதோட கூட்டுத்தொகை மூணு. இந்த மாசம் ஆறாவது மாசம், இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இதோட கூட்டுத்தொகை ஒன்பது. அந்த வகையில த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. நிக்கோலா டெஸ்லாங்கிற சயின்டிஸ்ட் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பவர்ஃபுல்லான நம்பர். இந்த நம்பரை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய மேனிஃபெஸ்டேஷன் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றதை காட்டிலும் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை கொடுக்கும்னே சொல்லலாம். தேதியிலேயே இந்த மாதிரியான சேர்க்கை வர்றது இந்த நாள் மேனிஃபெஸ்டேஷன் செய்யறதுக்கு ஏற்ற நாள்னு சொல்லி பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கக்கூடிய உணர்த்தக்கூடிய அறிகுறின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த மாசத்துல இந்த மாதிரி தேதியில டைரக்டா வரக்கூடிய த்ரீ சிக்ஸ் நைன்கிற அமைப்பு இதோட ரெண்டாவது முறை நமக்கு வருது. அந்த வகையில இது நமக்கு ஒரு மறு வாய்ப்பாவும் அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு நைட்டு சரியா ஒன்பது மணிக்கு இதை நீங்க கையில எழுதினாலே போதும், உங்க கையில எக்கச்சக்கமா பணம் சேரும்னு சொல்லி ரொம்ப ரொம்ப எளிமையான அதே சமயம் கை மேல பலனை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை அந்த வீடியோல சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க.
இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். தேவையான பொருட்கள் உங்ககிட்ட இருந்ததுன்னா யாரு வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா மூணே மூணு ஏலக்காய் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். மூணுங்கிற நம்பரோட எனர்ஜி இன்னைக்கு அதிக அளவுல இருக்கும். அதே மாதிரி நல்ல பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய விரிசல் விடாத ஏலக்காயா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காயில மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. வியாழக்கிழமை நாள்ல ஏலக்காய வச்சு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா நல்ல பலனை நமக்கு கொடுக்கும். அடுத்ததா எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு சரியா ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்களுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிங்க. இந்த நாள்ல மூணு ஆறு ஒன்பது இந்த மூணு நம்பரோட எனர்ஜியும் நமக்கு அதிக அளவுல இருக்கும். அந்த வகையில சரியா ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கும் போது நிச்சயமா உடனடியா நமக்கு பலன் கிடைக்கும். சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல, அதாவது இன்னைக்கு நைட்டு ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்களுக்கு முன்னாடியே உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இது நம்ம மனசுல இருக்கக்கூடிய தேவையில்லாத பயம், குழப்பம், கவலை இது எல்லாத்தையும் நீக்கும். இந்த மாதிரி மூன்று முறை மூச்சை உள்ள இழுத்து வெளியில விட்டதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஏலக்காயில இப்ப நான் சொல்ற மாதிரி நம்பரை எழுதிக்கோங்க. இன்னைக்கு நமக்கு த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. அதனால ஒவ்வொரு ஏலக்காயிலையும் த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரை நீங்க எழுதிக்கோங்க. சின்ன சின்னதா எழுதினாலே போதுமானது. இந்த மாதிரி மூன்று ஏலக்காயிலையுமே த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கிட்டு இந்த மூணு ஏலக்காயையும் உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க.
இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய நம்பரை ஆறு முறை சிக்ஸ் டைம்ஸ் மட்டும் நீங்க சொல்லுங்க. அந்த நம்பர் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்லயும் தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Five four four seven nine five nine. இந்த நம்பர் குபேர பகவானோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். குபேர பகவானுக்குரிய ஏஞ்சல் நம்பர்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த நம்பரை இப்ப நான் சொன்ன மாதிரி தனித்தனியா தான் நீங்க சொல்லணும். ஐநூத்தி நாற்பத்தி நாலு எழுபத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது இந்த மாதிரி நீங்க சேர்த்து சொல்லவே கூடாது. ஒவ்வொரு நம்பருக்கும் தனி சக்தி இருக்கு. அதனால நிறுத்தி நிதானமா ஒவ்வொரு நம்பரையும் தனித்தனியா நீங்க சொல்லுங்க. ஆறு முறை சிக்ஸ் டைம்ஸ் மட்டும் நீங்க சொன்னாலே போதுமானது. இன்னைக்கு த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கும். அந்த வகையில இந்த பரிகாரத்துக்கு மூணு ஏலக்காய நம்ம பயன்படுத்துறோம். ஆறு முறை குபேர பகவானுக்குரிய நம்பரை சொல்றோம். ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்களுக்கு இந்த பரிகாரத்தை நாம செய்யறோம். இப்படி நாம இந்த த்ரீ சிக்ஸ் நைன்கிற நம்பரோட எனர்ஜியை ஆக்டிவேட் பண்றோம். இது நமக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த மாதிரி ஆறு முறை சொன்னதுக்கு அப்புறமா இந்த ஏலக்காய பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல அப்படி இல்லைன்னா பர்ஸ்ல வச்சுக்கோங்க. ஒரு மாசம் வரைக்கும் இந்த ஏலக்காய் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு இந்த ஏலக்காயை எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நம்பிக்கையோட செய்யக்கூடிய எல்லாருக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் இது. அதனால முழு நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.